அப்புறம் அந்த குடும்பத்துல எல்லாரும் உங்ககிட்ட நல்ல விதமா பழகுறாங்களா?
ஆமாம்மா, என்ன ஒரு அந்நியனா அவங்களும் நினைக்கிறது இல்ல, இன்னொருத்தர் வீட்டுல இருக்கோங்கிற எண்ணம் எனக்கு ஏற்படுறது இல்ல. சொந்த வீடு மாதிரி அவ்வளவு சுதந்திரமா இருக்கேன்.
இதெல்லாம் கேட்கும் போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. பெரிய இடங்கள்ல ஆயிரத்துல ஒரு குடும்பம் தான் அப்படி இருக்கும். அப்படி ஒரு நல்ல குடும்பம் உனக்கு வாய்ச்சது பாரு. நீ ரொம்ப அதிர்ஷ்டக்காரன்டா.
ஏமா, அவங்க என்ன சொன்னாலும் கேட்கணும், அதுவும் கடமை அப்படின்னு அடிக்கடி லெட்டர் எழுதுவீங்களே.
ஆமாடா, இப்போ நேர்ல சொல்றேன், அவங்களுக்கும் நமக்கும் சொந்தமோ பந்தமோ கிடையாது. அப்படி இருந்தும் உன்னை இவ்வளவு அன்போட ஆதரிக்கிறாங்களே, அதுக்காக அவங்க சொல்றபடி நீ கேட்டு நடக்கத்தான் வேணும்.
ஏமா, அப்போ அவங்க எதை சொன்னாலும் நான் செய்யலாம், அதுல ஒரு தப்பு இல்லை இல்லையா?
இதுல என்னடா தப்பு?
ஒருவேளை உங்களுக்கு இஷ்டமில்லாத காரியத்தை அவங்க செய்ய சொன்னா?
அவங்க அப்படியெல்லாம் சொல்லக்கூடியவங்க இல்ல.
அதனால அம்மா நானும் வாக்கு கொடுத்துட்டேன்.
என்ன வாக்கு கொடுத்துட்டியா?
ஆமாம்மா, அதை நிறைவேற்றத்தான் உங்க அனுமதி கேட்க வந்தேன்.
அப்படி என்ன வாக்கு கொடுத்துட்ட ராமு?
எல்லாம் நல்ல காரியத்துக்கு தாம்மா.
அப்படியா?
ஆமாம்மா, கந்தசாமி சாரோட தங்க ராதாவை நான் கல்யாணம் பண்ணிக்கிறதா.
நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சுடா.
அம்மா,
எங்கேயோ இருக்கிற உன் மேல அவங்களுக்கே இவ்வளவு அன்பு அனுதாபம்னு ஆரம்பத்திலே சந்தேகப்பட்டேன். ஆனா நீ சொன்னதெல்லாம் கேட்டு என் எண்ணத்தை மாத்திக்கிட்டேன். கடைசியில நான் நினைச்சதாண்டா சரியா போச்சு.
இல்லம்மா, நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க.
டேய், நீ ஒண்ணும் சொல்ல வேணாம், நான் ஒண்ணும் கேட்க வேண்டாம். அந்த பொண்ணை எப்படியாவது உன் தலையில கட்டணுங்கிற ஒரே எண்ணத்துல தாண்டா உன்னை வலை போட்டு பிடிச்சிருக்காங்க. இதுக்கு தாண்டா பணக்காரங்க சாவாசம் ஆபத்தானதுன்னு எத்தனையோ தடவை சொல்லிருக்கேன். இப்பவாவது புரிஞ்சுதாடா? புரிஞ்சுதா?
மன்னிக்கணும்மா, நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை. நான் தான் அந்த பொண்ணை விரும்பி.
எப்படி இருந்தாலும் சரி, இதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன்.
அம்மா, அப்படின்னா அந்த பொண்ணுக்கு நான் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற வேண்டாமா?
ஏண்டா, நேத்தி கருமுகமான யாரோ ஒரு பொண்ணுக்கு ஒரு மின்னல் வேகத்துல கொடுத்த வாக்கை காப்பாத்த வேண்டாமான்னு என்கிட்டயே கேட்கறியே? உன்னை பத்து மாசம் சுமந்து பெத்த தாய்க்கு நீ கொடுத்த வாக்கு என்னடா ஆச்சு?
அம்மா,
மறந்துட்டியாடா? உனக்கு பணக்காரங்க சிநேகிதம் கூடாதுன்னு எத்தனையோ ஆயிரம் தடவை படிச்சு படிச்சு சொன்னேன். நீயும் தாயே உன் சொல்ல தட்ட மாட்டேன்னு திருப்பி திருப்பி சொன்ன. அந்த வாக்கு என்னடா ஆச்சு? ஏண்டா உன்கிட்ட எனக்கு இருக்கிற உரிமை கூட பறிச்சுட்டாங்களே.
நீங்க என்னம்மா சொல்றீங்க?
ராமு, உனக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கட்டி வைக்க வேண்டிய உரிமை உன்னை பெத்த எனக்கு இல்லடா இருக்கு.
நான் செஞ்சது தப்பு தாம்மா. ஆனா ராஜி என் மேல வச்சிருந்த அளவு கடந்த அன்பு நீங்க போட்டிருந்த எல்லையை தாண்டுபடியா செஞ்சிட்டது. அதே மாதிரி என்னையும் அறியாம அந்த பொண்ணுக்கு நான் வாக்கு கொடுத்துட்டேன்.
ராமு, ஒரே வார்த்தையில சொல்றேன், இனிமே நீ அந்த வீட்டுக்கு போகவே கூடாது. நடந்ததெல்லாம் அடியோட மறந்துடு.
இல்லம்மா, இல்ல, அவ்வளவு சுலபத்துல மறக்கக்கூடிய காரியம் இல்லையே.
அம்மா, ஒரு மகன் என்னதான் தப்பு பண்ணாலும் அவனை பெத்த தாய் அவனை மன்னிச்சிடுவாங்க. ஆனா ஒருத்தன் ஒரு சின்ன தப்பு பண்ணாலும் இந்த உலகம் அவனை மன்னிக்காதே அம்மா. அம்மா, நீங்க எனக்கு தாய் மட்டும் இல்லை, என் தெய்வம். என் தெய்வத்தை விட்டுட்டு நான் எங்கம்மா போவேன்? அம்மா, நான் மறுத்துட்டா அந்த பொண்ணுக்கு கல்யாணம் மட்டும் இல்லம்மா, வாழ்க்கையே இல்லாம போயிடும். ஒருவேளை அவ தற்கொலை செய்துக்கிட்டாலும் செய்துக்குவா. அந்த பாவத்துக்கு நான் ஆளாகும்படி செய்திடாதீங்கம்மா. அம்மா, நான் என்ன தப்பு செஞ்சிருந்தாலும் அந்த பொண்ணை காப்பாத்துங்கம்மா.
ராமு, எழுந்திரப்பா, எழுந்துரு. அழாத அழாத. சின்ன வயசுல கூட நீ என்ன விரும்பி எதையுமே கேட்டதில்லப்பா. இப்பதான் கேட்கிறேன். அது மட்டும் இல்ல, அந்த பொண்ணுக்கும் உனக்கும் ஏற்பட்டிருக்கிற இந்த பிணைப்பு கடவுளா பார்த்து ஏற்படுத்தினது. இதுக்கு நான் தடையா நிக்க மாட்டேன். ஆனா ஒண்ணு, அந்த பொண்ணு பணக்கார வீட்டு பொண்ணு.
என்னம்மா?
கல்யாணம் ஆனப்புறம் அவ அந்தஸ்துக்கு உன்னை உயர்த்தாம நம்ம நிலைமைக்கு இறங்கி வருவாளா? அதுக்கு அவங்க சம்மதிப்பாங்களா?
நிச்சயமா சம்மதிப்பாங்கம்மா.
அப்படின்னா இதுக்கு நான் சம்மதிக்கிறேன்.
அம்மா, இத அந்த பொண்ணை பார்த்துட்டு சொன்னீங்கன்னா தான் சந்தோஷப்படுவேன்.
நான் வேற பாக்கணுமா? உன் கண்ணு வேற என் கண்ணு வேறயா?
கல்யாணி.
அட நீங்களா?
நானே தான்.
இதெல்லாம் உங்க வேலை தானே?
எஸ், திருமண செய்தியில வந்திருக்கிறேன்.
என்னது திருமண செய்தியா?
ஆமா. உன் கையால இந்த இனிப்பை என் வாயில போடு. அந்த இனிப்போட இனிப்பான கல்யாண சங்கதியை சொல்றேன்.
என்னங்க நீங்க இன்னும் குழந்தை மாதிரி?
ஆமா, மூணு ஆணாவை சேர்ந்திருக்கிற மனைவி கிட்ட அவருடைய கணவன் குழந்தை தானே.
அப்படின்னா
அன்பு, அறிவு, அழகு.
டாடி, மம்மி, டாடி, எனக்கு என்ன கொண்டு வந்தாங்க?
நீலா கண்ணு. ஆ, நீ பலூன் கேட்ட பாரு, உனக்கு நிறைய பலூன் வாங்கிட்டு வந்துருக்கிறேன்டா.
Thank you daddy.
ஆமா, அத்தை எங்க?
கூட்டு வரட்டா?
வேண்டாம் வேண்டாம், அத்தை கிட்ட போய் அம்மா நினைச்சபடியே அத்தைக்கு கல்யாணம் போய் சொல்லு போ.
ஹே, அத்தை கல்யாணம்
என்ன, நான் நினைச்ச மாதிரி கல்யாணமா?
ஆமா, நீ நினைச்ச மாதிரியே தான்.
அப்ப ராமு வழியில பார்த்து பேசியிருப்பீங்க.
இல்லையே? ஏ
ஒண்ணும் இல்ல, சும்மாதான் கேட்டேன்.
ஆமா, நான் பார்த்த மாப்பிள்ளை பத்தி நீ ஒரு வார்த்தை கூட கேட்கலையே. கேளு. மாப்பிள்ளை கோயம்புத்தூர் வக்கீல்.
வந்து
மாப்பிள்ளை தான் மாப்பிள்ளை, மல்கோவா மாப்பிள்ளை மாதிரி இருப்பான்.
இதெல்லாம் நிதானமா பேச வேண்டிய விஷயம். இப்பதானே ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க, வாங்க சாப்பிட்டு நிம்மதியா உட்கார்ந்து பேசலாம்.
பாயிண்ட். சாப்பிட்டுக்கிட்டே பேசலாமா?
வாங்க.
Come. Good morning sir. வாப்பா ராமு வா, உனக்கு நூறு வயசு. இப்பதான் கல்யாணி உன்னை கேட்டா. Just minute. அம்மா கிட்ட இந்த பாஸ் ஸ்வீட் வாங்கிக்க. Come on, take it. Thank you sir. ஆமா, ஸ்வீட் குடுக்கறேன்னு எதுக்கா ஸ்வீட், என்ன விசேஷம் கேட்க வேண்டாமா? What a boy you are. சரி சரி, நானே சொல்லிடுறேன். ராதாவுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்துட்டேன். இந்த மாசமே கல்யாணம். ஏன்பா அப்படி அசந்து போய் நிக்கிற?
ஆமா ஆமா, அசதிதான், ஊருக்கு போயிட்டு வந்தது இல்ல. நீங்க வாங்க சாப்பிட்டு பேசலாம்.
சரி சரி, நீ டைனிங் ஹாலுக்கு வந்துரு, அங்க போய் எல்லாம் விவரமா பேசிக்கலாம். என்ன
அத்தை, அம்மா நினைச்ச மாதிரி உங்களுக்கு கல்யாணமா? அப்பா சொல்லிட்டாங்க.
கல்யாணி, இப்படி ஒரு அழகான மாப்பிள்ளை நம்ம ராதாவுக்கு கிடைக்க மாட்டான். இப்படி ஒரு அடக்கமான மச்சினம் எனக்கு கிடைக்க மாட்டான். இப்படி ஒரு அன்பான சகோதரன் உனக்கு கிடைக்க மாட்டான். இப்படி ஒரு அருமையான பிள்ளை இந்த வீட்டுக்கே கிடைக்க மாட்டான். இப்படி ஒரு ஒண்டர்ஃபுல் ஃபெல்லோ.
என்ன கண்ணு?
அத்தை கிட்ட கல்யாணம் சொன்ன ஒரே சந்தோஷம்.
That's good. பாத்தியா, நான் பார்த்திருக்கிற மாப்பிள்ளைய ராதா முன்னால கொண்டு வந்து நிறுத்தி இவன் தான் அவன் மாப்பிள்ளைன்னு சொன்னா ராதா மயக்கம் போட்டுருவான். ஆஹா, இவ்வளவு அழகனா, நாம கற்பனை செஞ்சு பார்த்ததுக்கு ஒருபடி அதிகமாவே நம்ம அண்ணன் பிரமாதமா ஒரு மாப்பிள்ளையை செலக்ட் பண்ணிட்டு வந்துட்டாருன்னு சொல்லி என் தங்கச்சி ஓடி வந்து தடால்னு என் கால்ல விழுந்துருவான். தெரியுமா?
எங்க அதெல்லாம் சரி, இருந்தாலும் ராதாவை ஒரு வார்த்தை கேட்டுக்க வேண்டாமா?
ராதாவுக்குன்னு ஒரு தனி விருப்பம் இருக்குதா என்ன? பெரியவங்களா பார்த்து எது செய்தாலும் அதுக்கு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு ராதா சொன்னதா நீ தானே சொன்ன. பின்ன என்ன?
ஏங்க ஒரு சந்தேகம்,
என்னது
சொன்னா தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களா?
கல்யாணி, நான் ஒரு வக்கீல். உண்மை பொய் ரெண்டையும் நல்லா அலசி ஆராய்ஞ்சு பார்த்து கட்சிக்காரனுடைய சந்தேகத்தை போக்க வேண்டியது என்னுடைய கடமை. சரி சரி சொல்லு, நீ என்ன சொல்ல சொல்லு சொல்லு.
ஒண்ணுமில்ல, ராதா ராமுவோட கொஞ்சம் நெருங்கி பழகுற மாதிரி தெரியுது, அதனால.
நீ ஒரு ஓல்டு மாடல். இந்த பொம்பளைகளை அப்படித்தான்ப்பா. அதுலயும் உன்ன மாதிரி கொஞ்சமா படிச்சுட்டு பழமேலேயே அதிகமா பற்றும் பிடிப்பும் உள்ளவங்களுக்கு அப்படித்தான் தோணும், இப்படித்தான் சந்தேகப்படுவாங்க. கல்யாணி, இது நாகரிக காலம். ராதா காலேஜ்ல படிக்கிற பொண்ணு, அப்படிதான் கொஞ்சம் ராமோட ஃப்ரீயா பழகி இருக்கலாம். அதுல என்ன தப்பு? ஆமா, நீ ராமுவை பத்தி என்ன நினைக்கிற?
ராமு
படிச்சவன், பண்புள்ளவன், நம்ம வீட்டுல கை நினைக்கிறவன், நம்ம குடும்பத்துல ஒருத்தன். அவன் இந்த மாதிரி தப்பு காரியம்லாம் செய்வானா? என்னைக்கு அவன் நம்ம வீட்டுக்கு துரோகம் நினைக்கவே மாட்டான். ஆமா, தெரிஞ்சுக்க.
அதெல்லாம் சரிங்க, ஊருக்கு போயிருக்கிற சித்தப்பாவுக்கு இந்த விஷயம் தெரிய வேண்டாமா?
விடுவேனா? மாமாவோட அட்ரஸ் என் கையில இருந்துச்சுல்ல, உடனே அவர்கிட்ட போய் நான் பார்த்திருக்கிற மாப்பிள்ளைய பத்தி அள்ளி விட்டேன். அவ்வளவுதான். ரொம்ப சந்தோஷம்ப்பா, நிச்சயதார்த்தத்துக்கு நான் வரணுங்கிற தேவையில்லை, நீங்களே நடத்துறீங்க, கல்யாணத்தை வந்து சேர்ந்துடுறேன் அப்படின்ட்டாரு.
எல்லாம் போயிடுச்சா? அப்புறம் கல்யாணி, இந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க என்ன சொன்னாங்க தெரியுமா?
வாங்க, எல்லாம் நிதானமா அப்புறமா பேசிக்கலாம்.
What is this? அன்னைக்கு நீ தான் அர்ஜென்ட் படுத்தின, இப்ப நான் சொல்ல
ராமு டைனிங் ஹால்ல காத்துட்டு இருக்கும்ல.
இது அடடி, ஆமா மறந்துட்டேன். நீலா, நீலா, நீ போய் நம்ம ராதாவை சாப்பிட கூட்டுவாமா?
டாடி. ஓகே.
கல்யாணி கம். கல்யாணி,
வா, உடம்பெல்லாம் நல்லா இருக்கா?
என்ன மாமா அப்படி திடீர்னு? நேற்று தானே உங்களை சந்திச்சு ராதாவோட கல்யாண விஷயமா பேசிட்டு வந்தேன்.
Of course of course Kandasamy, அடுத்த வெள்ளிக்கிழமை அவங்க பெண் பார்க்க வர்றதா கூட சொன்னில்ல.
ஆமா மாமா, எவ்ரி திங் செட்டில்.
கந்தசாமி, அவங்க வெள்ளிக்கிழமை வர வேண்டாம், நாங்க லெட்டர் எழுதுறோம், அப்புறம் நீங்க வந்தா போதும்னு அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவோம்.
ஆமா
கேளு கந்தசாமி, நீ கேளுப்பா. இது வரைக்கும் என்ன நீதியும் நேர்மையும் தவறாத பெரிய மனுஷன் நினைச்சிட்டு இருக்கீங்க இல்லையா? That is not the case. நீதிபதியா இருந்து பலருக்கு நீதி வழங்கினா நீதியே கொன்னவன். எந்த ரகசியத்தை என் மனசுக்குள்ள போட்டு பூட்டி வச்சிருந்தேனோ அதை வெளியே சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஆமா, அதை வெளியே சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஒரு சமயம் ஒருத்தருக்கு நான் மன்னிப்பே இல்லாத ஒரு பெரிய தீங்கை இழைச்சிட்டேன். அந்த தீங்குனால அவங்க எவ்வளவு தூரம் பாதிக்கப்பட்டாங்கன்றது ஆண்டவருக்கு தான் வெளிச்சம். அந்த குத்தத்தை ஏத்துக்க தைரியம் இல்லாத ஒரு கோழையா, நேர்மை இல்லாதவனா இத்தனை வருஷம் நான் வாழ்ந்துட்டேன். ஆனா என் மனசாட்சி மாத்திரம் என்னை குத்தி கொன்னுட்டு தான் இருக்கு. மனசு எரிமலையா குமுறிக்கிட்டு தான் இருக்கு. இவ்வளவு நாள் தான் சந்தோஷமா இருக்கேன்னு நீங்க எல்லாம் நினைச்சிட்டு இருக்கீங்க. நான் அப்படி நடிச்சேன் கல்யாணி. ஒரு நாள் என்னை அறியாம என் நெஞ்சத்து குமுறதை உங்க முன்னால வெளிப்படுத்திட்டேன். நீங்க என்னன்னு கேட்டீங்க, நான் எதையோ சொல்லி சமாளிச்சிட்டேன்.
ஆமா சித்தப்பா, எனக்கு கூட நல்ல ஞாபகம் இருக்கு.
நான் செய்த பாதகத்தை நினைச்சு நினைச்சு நொந்து துடி துடிச்சேனே தவிர என்னால பாதிக்கப்பட்டவங்களை தண்டிச்சு அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டு பிராயச்சித்தம் தேடிக்கணுன்ற எண்ணமே எனக்கு வரல. அதனாலதான் நம்ம குடும்பத்துக்கு தொடர்ந்து அடுக்கடுக்கா துன்பங்கள் வருதுங்கிற உண்மையை நான் இப்பதான் உணர்ந்தேன். கந்தசாமி, ராதாவுக்கு நல்ல இடத்துல மாப்பிள்ளை பார்த்திருக்கிறதாக நீ நேற்று என்கிட்ட சொன்ன. நான் செய்த பாவத்தினுடைய விளைவா அது மறுபடியும் தடப்பட்டு போகக்கூடாது. என்னால பாதிக்கப்பட்டவங்க எங்க இருந்தாலும் அவங்களை தேடி கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட நான் மன்னிப்பு கேட்டு அவங்க மனசாந்தி அடைஞ்ச பிறகுதான் இந்த வீட்டுல எந்த சுபகாரியமும் நடக்கணுன்ற முடிவுக்கு நான் வந்திருக்கிறேன். இதை நேரடியா அவங்க கிட்ட சொல்லணும் தான் அவசரமா ஓடி வந்திருக்கேன். கந்தசாமி, நான் சொன்னபடியே அவங்களுக்கு ஒரு லெட்டர் எழுதி போட்டு.
மாமா, அப்படி எழுதுனா அது ஒரு சகுன தடையா நினைச்சுக்கிட்டாங்கன்னா நாம என்ன செய்யறது? அதனால வெள்ளிக்கிழமை அங்க வர்றபடி வந்து பெண்ணை பார்த்துட்டு போகணும். கல்யாணத்தை வேணும்னா நீங்க சொன்னபடி.
நோ கந்தசாமி, நோ. இப்படி ஒரு லெட்டர் எழுதுறதுனால இந்த ஏற்பாடு தடப்பட்டு போகும்னா அதை நம்ம தாங்கிக்க வேண்டியதா?
ராஜுவோட கல்யாணம் தடப்பட்டு போறதையே நாம தாங்கிக்கலையா? Kandasamy, don't forget this. Marriages are made in heaven. யாருக்கு யாருன்னு அவன் எழுதி வச்சிருக்காப்பா, அது படித்தான் நடக்கும். கல்யாணி,
சித்தப்பா,
நீ என்னம்மா சொல்ற?
நீங்க இப்ப சொன்னதெல்லாம் நீங்க சொன்னதா நினைக்கல, கடவுளே நேர்ல வந்து சொன்ன மாதிரி இருக்கு.
கந்தசாமி, எனக்காக வேண்டாம், உன் தங்கச்சிக்காக இதை செய்யப்பா.
சரி மாமா, இதுக்கு மேல நான் என்ன சொல்ல முடியும்? நீங்க சொன்ன மாதிரியே நான் உங்களுக்கு எழுதி போட்டுறேன்.
Thank you Kandasamy. நான் இன்னைக்கே புறப்படலாம்னு நினைக்கிறேன்.
வேண்டாம் சித்தப்பா, எங்க கூட ரெண்டு நாள் தங்கிட்டு போலாமே.
இல்லம்மா, இன்னைக்கு செய்யக்கூடிய ஒரு நல்ல காரியத்தை நாளைக்கு இன்னும் தள்ளி போடவே கூடாதும்மா. நான் இன்னைக்கே புறப்படுறேன்.
ராமு, போன காரியம் என்னாச்சு?
கல்யாணத்துக்கு அம்மா சம்மதிச்சிட்டாங்க.
அப்படியா? அவங்க சம்மதிச்சா கடவுளே சம்மதிச்ச மாதிரி.
ஆனா நடக்காதுன்னு நினைச்சது நடந்துடுச்சு.
என்னப்பா
இங்க வக்கீல் சார்.
நீ எதுக்கும் கவலைப்படாத. ராதாவை உனக்கு கட்டி வைக்க வேண்டியது என் பொறுப்பு.
ஏயா, என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு ஊருக்கு போறேங்கிறிய, நஷ்ட ஈடு ஆயிரம் ரூபாய் கொடு.
ஐயா நூறு ரூபா வாங்கிட்டு ஆளை விடுங்க.
முடியாது, ஆயிரம் ரூபாய் தான்.
இல்லையா, நூறு ரூபா வாங்கிட்டு ஆளை விடுங்க. என்ன அது, ஒரு நாளாவது நல்லபடியா பழகிருக்கீங்க, அப்புறம் ஏன் தகராறு? சமாதானமா போங்கய்யா.
எப்படி போறது?
கட்டுல லுங்கியோட போ. அதெல்லாம் போக கூடாதியா.
ரத்தம் துடிக்குதே.
உனக்கு துடிக்குது, எனக்கு ரத்தம் ஓடுவே.
என் தங்கச்சிய, இது எங்க அம்மா, என் தங்கச்சிய ஏமாத்த பாக்குறான்.
எதையா உன் தங்கச்சி, எதையா உங்க அம்மா? வேணாயா வேணாயா, அடி வாங்க போற. யாருக்கிட்ட? யாரும் தெரியா? எத்தனை இடத்துல வாத்தியார்கிட்ட வாங்கியிருக்க. உலகத்துல எவன் தப்பு பண்ணல? வீட்டுக்கு வீடு வாசப்படி, வீதிக்கு வீதி குழல்படி. பேசாம ஒரு இருநூறு ரூபாய் பணத்தை வாங்கிட்டு ஆள முடியா?
அப்படி
எங்கடியா நகை யோ மடையா, நான் மத்தியஸ்தம் பண்ண வந்தவையா?
குடுக்கறேன்னு சொன்னியே, சொன்னியா இல்லையா? கோர்ட்டுக்கு போவேன், உன்னை கூல நிக்க வைப்பேன், ஜெயில தள்ளுவேன்.
பாவிகளா, மண்ணை வாரி போடாதீங்களா, உருப்படிங்களா? என்கிட்ட இருநூறு ரூபாய் இல்ல.
மோதிரம் இருக்கு,
காதுல கொடுத்தாங்களா?
வாங்க போலாம்.
அடே இந்தப்பா. டேய், நம்ம திட்டம் பழிச்சிருச்சு. இனிமே அவன் நம்ம வீட்டை பக்கம் கால் எடுத்து வைக்க மாட்டான்.
ஐயோ, அம்மா செத்ததுக்கு அப்புறம் அவங்க தாலி பொண்ணுல செஞ்ச மோதிரம் ஆச்சு, அது இப்போ ஒரு காலி பொண்ணு கைக்கு போயிடுச்சு. ஐயோ, நான் என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன்? அவர் மட்டும் இருந்தா இப்போ.
உல்லாசமே தரும் மகிழ்ந்து நான் ஆடிடுவேன், ஓ மகிழ்ந்து நான் ஆடிடுவேன். பானு,
என்ன ரொம்ப ஜாலியா வர போல இருக்க.
நான் தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறேன், அதனால தான் உலகத்தையே மறந்துட்டேன்.
உலகத்தை மட்டுமா மறந்துட்டீங்க, என் மோதிரத்தையே மறந்துட்டீங்க. எவகிட்ட கொடுத்தீங்க மோதிரத்தை சொல்லுங்க.
அது வந்து வந்து வந்து
என்ன வந்து வந்து என்ன ஏமாத்துனது போதும், என் முன்னாடி நிக்காதீங்க, போங்க போங்க.
ஏய் குப்புசாமி, எங்கிருந்து வர்றீங்க? ஏய், என் மகனுக்கு நீ துரோகம் பண்ணிட்டாடா, உன்னை சுட்டு புதுக்கு போறேன்டா. ஏய் ராஜி, என் தங்கச்சி யாருங்க? மச்சன பசங்க நீங்க அங்கங்க ஒவ்வொரு மச்சனும் லவ் லெட்டர் கொண்டு போய் அக்காவுக்கு தங்கச்சிக்கு தருவா. நீங்க வேணா வெட்டி விட பாக்குறீங்க.
I don't want to get the discussion. You, you, you. அதுக்கு மேல எனக்கு இங்கிலீஷ் வரல. You hands up. You hands up. சுட்டுவாங்க. இது வெறும் துப்பாக்கி, இது வெறும் துப்பாக்கி.
ஆமா ஆமா, ஒரு பொண்ணு தனியா வாழ முடியல, எனக்குன்னு வந்து வாச்சிருக்காங்களே வெட்டி தண்டம் அண்ணன் நீங்க ரெண்டு பேரு சதா சண்டை போட்டுக்கோ, அதுங்களையும் திருத்தின மாதிரி ஆச்சு, எனக்கும் ஒரு பாதுகாப்பாச்சுன்னு நான் செஞ்ச ஏற்பாடுதான் அவர் வெத்து துப்பாக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறது.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, இப்ப நான் சுடணும்.
என்னப்பா இவ்வளவு லேசா சொல்லிட்ட? இது ஏன் நெஞ்சப்பா, இது ஏன் நெஞ்சு?
இல்ல ஏன் நெஞ்சா? ஆமா, இன்னும் ரெண்டு நெஞ்சு நின்னானுங்களே, எங்க அவனுங்க?
ஆமா, எங்கடா அவங்க ரெண்டு பேரையும் காணோம்? நல்ல நேரம் பார்த்து போயிட்டாங்க.
இன்னும் ரெண்டு பேரு, இன்னும் ரெண்டு பேரும் கூட்டி வர போயிருக்காங்க. உனக்கு கடைசி ஒரு உலகத்துக்கு நாலு பேர் வேணா. பட்டாளம், நான் பானுவை எவ்வளவு நேசிக்கிறேன்னு உனக்கு தெரியுமா? பானு, ஒரு பொண்ணுக்கு ரவுடிக்கு வந்த கலாட்டாவில அவங்கள காப்பாத்துறதுக்காக நான் குறுக்க போய் கை கலந்தேன், அதுல நவிட்டிட்டு போயிட்டானுங்க மோதிரத்தை.
அப்படியா? என் அத்தான நல்ல அத்தான் தான்.
என்ன பட்டாளம்? ஓ, உலகத்துல பொல்லாதவனா தான் வாழக்கூடாது, ஆனா பொல்லாதவனா நடிக்க வேண்டிய சந்தர்ப்பம் வந்துச்சுன்னா கண்டிப்பா நடிச்சுதான் ஆகணும். இது இதுவும் தான் வெத்து துப்பாக்கி. நிக்கிற பாரு மரம் மாதிரி, ஆசீர்வாதம் பண்ணியா.
நீங்க ரெண்டு பேரும் நலத்தோட நீண்ட ஆயுளோட இருங்க.
நீங்க?
நானும் தான், நானும் தான்.